Jothidam with Priyam YouTube channel நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் பிரியம்வதா. ஜோதிடம் சார்ந்த பல தகவல்களை பெற ஜோதிடம் வித் பிரியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் செய்யவும். இன்றைய நாளானது மார்ச் 21ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 7ஆம் திருநாள். திதி 4:24 AM வரை சப்தமி, பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் 1:45 AM வரை கேட்டை, பிறகு மூலம். பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று சற்று கவனமாக உங்கள் செயல்களை செயல்படுத்த வேண்டிய நாளாக இந்நாள் அமையும். பல சிக்கல் வந்து போகும் நாளாக இந்நாள் இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டும் நாளாக இந்நாள் அமையும். மற்றவர்களின் ஆதரவினால் உங்கள் காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் நீங்கள் மற்றவர்களிடம் பணிவுடன் இருந்து உங்கள் காரியத்தை சாதிப்பீர்கள். உங்களது பணிவான பேச்சினால் நீங்கள் மற்றவர்களின் உதவிகளை பெறக்கூடிய நாளாக இந்நாள் அமையும். கடக ராசிக்காரர்களுக்கு இன்று சற்று தோல்வியை சந்திக்கூடிய நாளாக இந்நாள் அமையும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் லாபம் ஈட்டக்கூடிய நாளாக இந்நாள் அமையும். நீண்ட நாட்களாக கொடுத்து வைத்திருந்த பணம் வந்து சேரும். ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் சற்று செலவுகளை சந்திக்கும் நாளாக இந்நாள் அமையும். புதிய பொருட்களை வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் உங்கள் நெருங்கியவர்களுடன் அன்பாக பழகி மற்றவர்களுடன் அன்புக்குரியவராகும் நாளாக இந்நாள் அமையும். விருச்சக ராசிக்காரர்களே, இன்று நீங்கள் மற்றவர்களினால் மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். எனவே பிறருடன் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் நீங்கள் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றியை பெறக்கூடிய நாளாக இந்நாள் அமையும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட மிக சிறந்த நாளாக அமையும். அம்முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் செய்யும் அனைத்து செயல்களிலும் நன்மை உண்டாகும் நாளாக அமையும். வாழ்க்கைக்கு தேவையான புதிய செயல்களில் ஈடுபடுவது வெற்றியை உண்டாக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். நீங்கள் செய்யும் காரியத்தினால் உங்களுக்கு நன்மை பயக்குமா இல்லையா என்ற கவலை மேலோங்கும் நாளாக இந்நாள் அமையும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. நன்றி.